அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி ஏழு இரவச்சம். கரவாது உவந்தீயும் கண்ணனார் கண்ணும் இரவாமை கோடியுறும். இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான். இன்மை இடும்பை இறந்ததீர் வாமெனும் வன்மையின் வன்பாட்டது இல். இடமெல்லாம் கொள்ளாத் தகைத்த இடமில்லாக் காலும் இரவொல்லாச் சால்பு. தெண்ணீர் அடும்புற்கை ஆயினும் தாழ்தந்து உண்ணலின் ஊன் இனியது இல். ஆவிற்கு நீரன்று இரப்பினும் நாவிற்கு இரவில் இழிவந்தது இல். இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவன் மீன் என்று. இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்கப் பக்கு விடும். இரவுள்ள உள்ளம் உருகும் கரவுள்ள உள்ளதுவும் இன்றிக் கெடும். கரவுள் கரவார்க்கு யாங்கொளிக்கும் கொல்லோ இரப்பார்க்குச் சொல்லாடப் போகும் உயிர். நன்றி.